ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு எபிசோட் இல்லைனாலும் நம்ம மகாநதி ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. பட் சிலர் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ், நம்ம லக்ஷ்மி பிரியா அண்ட் நம்ம நர்மதா பாப்பா ரெண்டு பேரும் வந்து மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து லைவ் வந்திருந்தாங்க. லைவ் ஒரு ஃபியூ மினிட்ஸ் மட்டும் தான் மிஸ் பண்ணேன். பட் ஃபுல் லைவ் வீடியோவுமே வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த லைவ் கிளியராக எனக்கு கேட்கவே முடியல, பாப்பா சவுண்ட் போட்டுக்கிட்டே இருந்ததுனால. பட் ஒரு சில விஷயம் மட்டும் ஆஹ், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பதில் வந்து அவங்க வாயாலே சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து மகாநதி எண்ட் ஆகுதா, because ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறாங்க, ப்ரெக்னன்சி ட்ராக்லாம் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்குமே நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. நான் வந்து எல்லாத்தையுமே இக்னோர் தான் பண்ணேன். Because end ஆகாது அப்படின்றது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். இன்னைக்கு லைவ்லையுமே சாச்சா எண்டெல்லாம் கிடையாது, ரொம்ப வருஷம் போகும், ஏங்க அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்பியுமே கேட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு மகாநதி எண்ட் கிடையாது, அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டாங்க. ஒன்ஸ் அகைன் ஈவினிங் நான் லைவ் வர சிலர் வந்து இல்லை. ஸோ ஹோப்ஃபுல்லி அவங்க ஈவினிங் வந்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகைன் லைவ் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவன் லைவ்ல சபரி ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம்ம கங்கா எல்லாருக்குமே வந்து இப்போ ஷூட் போயிட்டுருக்கு. நம்ம காவேரிக்கு ஷார்ட் ரெடி அப்படின்னு சொன்னதுமே அவங்களுமே லைவ் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபுல் லைவ் வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு சீரியல் எண்ட் இல்லை, ஹாப்பியாக இருங்க. அதே மாதிரி இன்னும் சில ரூமர்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கும் பதில் வந்து நமக்கு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.